பிரட்டில் அடுத்த கிழமை செய்து சாப்பிட வேண்டும்.
நான் ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்டு சமைக்கிற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அவிச்ச முட்டை வறுத்த கோழி எல்லாம் செய்கிறது.
ஓமாப்பா, கொஞ்சம் பொறுமையா இரப்பா.
அவன் இந்த ஜாக்கோபட்ட படிக்கணும் வந்து அப்ப ஏதோ வலிச்சு துறை தின்னுட்டு போறான் ஒவ்வொரு ஞாயிறும்.
எல்லாம் வெல்லலாம் நான்
இன்றைக்கு பாப்போம், இன்றைக்கு வாரான இன்னும் வரையில வந்தா இருக்கு இன்றைக்கு அவரு. உங்க அப்ப வந்துட்டோம். இப்ப என்னடா உனக்கு மணக்குது கூதாரிக்கு இருக்கும், உனக்கு மூக்கில ரத்தம் வரும், உனக்கு வந்து சைக்கிள் விடுறான பாக்குல பாக்கீங்கள.
கூட இது சனி ஞாயிற்றுக்கிழமைன்றாலே தொலைஞ்சிருவானப்பா.
இப்ப இப்ப வந்து பிள்ளை வெள்ளையும் அடிச்சுட்டானப்பா வந்து.
ஒன்றுக்கும் யோசிக்கப்பா, நீ பெல் அடிச்சா கதவை திறந்துடப்பா, நான் பார்க்குறேன். யோசிக்காத, போய் கதவை திறந்து விடு போ. ஓமடாப்பா வாடா.
அடே
அதான் பார்த்தேன், சனி ஞாயிறுண்டா நீ எங்கட விட்ட வராம இருக்க மாட்டா. இரு
அதான் என்ன என்ன ஆட்கள் இருந்தாலும் மச்சான் நீ நண்பன் இல்லை மச்சான். அது லீவுன்னா அந்த உன்னை பார்த்து அந்த ஒரு பண்பலா போகும் மச்சான்.
இரு இரு இரு. ம்
இங்க தெரியும் தானே மச்சான், உன்னை பிடிக்கிறது கஷ்டம்.
கவியக்கா உன்னை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாப்பா. எங்கடாப்பா ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு உன்னை இன்னும் காணல.
அக்கா கொஞ்சம் வாய் அப்படி இப்படி தான், கோவக்காரி தான், ஆனா கொஞ்சம் பாசக்காரி. கவியக்கா வழக்கம்.
சரி, என்ன குடிக்கிற?
என்ன குடிக்கிறீ? எனக்கு சாரா என்னன்னு. சரி அதான் நீ இப்ப என்ன குடிக்க போற?
நான் ஒரு இஞ்சி பிளேட் அடிக்கணும்னு பார்க்குறேன்.
சரி டே அப்புறம் கவியக்கார தம்பி ஊருக்கு போச்சு வந்து ஒரு சாமான்கள் இருக்கும், மிக்சரா கிக்சரா
இந்த என்ன என்ன மிக்சரடா இது?
இது ஜாக்கோ மிக்சர்
ஆ அந்த அந்த மிக்சரோ அது கொண்டு வந்த ரெண்டு பேக்கெட் இரு வாரேன்.
தம்பி உன்னது
எடுத்து எடுத்து எடுத்து
பிளேண்டி மிக்சர்
அல்வா மிக்சரும்
எடுத்து
மூணு வாரம்.
சிலோன் டிவி வரைக்கும் கொடுக்க போறீங்க. அது நீங்களும் நானே சாப்பிடுறது ஆசையா அவன் கொடுத்து விட்டது.
பரவாயில்ல, அப்பப்போ இதால போய்க்க வந்தா ஞாயிற்றுக்கிழமை செலவு இல்லாமல் சாப்பிட்டு போகலாம். ஆள் வாய்க்காரி தான், ஆனா கைப்பக்குவம் நல்லது. அதே சொல்லல, கைப்பக்குவம் இருக்கும். அம்மாடி அடே என்னடா இது?
இந்த அப்படி இப்படி கவனம், அப்படி கவனம் பிடிக்கிறாப்பா, ஊற்றி போடாத.
அடே என்னடா இஞ்சி?
ரெண்டு முறை தான் கிடக்குது, கவனம். இந்த இதை எப்படி மிக்சர் கிடக்குதுங்க.
அடே என்னடாப்பா மிக்சர்
இந்த இதுக்குள்ள வச்சு குடி, குடி
என்னடாப்பா? சரி வந்தது விடுவான்.
சாப்பிட்றாப்பா. ஐயா
என்னடாப்பா சாயத்தை இப்படி போட்டு வச்சிருக்கான்? சரி எது வந்ததுக்கு குடிச்சாச்சு. அடே இந்த மிக்சர் என்னடா ஒரு சட்டியில இருந்து இப்படி தாரீங்களாப்பா?
என்ன என்ன உனக்கு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன விஷயம் கொஞ்சம் வேற லெவலடாப்பா.
எப்படி மிக்சர் எப்படி இருக்கு? இது வந்து கவியக்கா நானும் டயட்ல இருக்கிறோம், சரிதானே? அப்போ வாராக்களுக்கு நாங்கள் அந்த அந்த அளவு தான் கொடுக்குறோம். ஏன்டா சரியில்லை தானே?
அடே நீ
நாங்கள் டயட் இருந்தோன்னு வாராக்களுக்கு அள்ளி கொடுக்கல தானே?
அடே நீங்க டயட்ல இருக்குது, எங்களுக்கு ஒரு சட்டியில வந்தா தான்டாப்பா நாங்களும் சாப்பிடணும்.
டயட்
இன்றைக்கு இந்த ஆட்டு பொரியல் போல இந்த மனம் மணக்குது.
அது அதாவது சொன்ன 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 மாதிரியே செய்யணப்பா. அவன் இங்கே இவன் வந்திருந்தோண்டு படுத்துறான் பாடு என்ன போட்டு. நீ உங்க அந்த சமையலை வாச வாசனைகள் அங்க அங்க படலேக்கா மணக்குதாம்னு ஒன்று இருக்கிறான் அவன்.
நல்ல சாப்பாடு தான்,
இங்கேப்பா முட்டை அவிச்சாச்சு, வேற உங்களுக்கு கோழி டெவல் செய்தாச்சுது, லெக் பீஸ் எல்லாம் பொரிச்சு வச்சு கிடக்குது.
வாசனை தூக்குது.
மற்றது நாட்டுறச்சி என்ன மாதிரி குழம்பு குழம்பு வைக்கிறதோ பொரிக்கிறதோ?
ஐட்டங்கள் செய்கிறாள் போல இருக்கு.
என்னடாப்பா சாப்பிட்றியா?
அடே சாப்பிடத்தான் வேணும். பாஸ்மதி அரிசி, ம் ஆட்டுக்கால் பொரியல், ம் முட்டை அவியல், நெத்தலி கருவாடு வறுவல். ம்
அது அப்ப அவன் ப- பஸ்மதி அரிசி அவன் வேண்டாம். அவன் பஸ்மதி வேணும், கிரிஜமான் சரி வேற அவனுக்கு அவனுக்கு புட்டு தானே வேணும், புட்டோட தான் சாப்பிடுவான். என்னடா புட்டு தானே?
இல்ல கவியக்கா கவியக்கா நான் சோறு சாப்பிடுவேன்.
டேய் புட்டு தான் நீ சாப்பிடுற
ஓ, இவ்வ- இவ்வளவு இவ்வளவு
ஏய்
சரியோ?
சாமான் இங்க செய்து கொண்டிருக்கிற
சோழியில போய் முடிக்க போறானே என்ன?
புட்டு தான் இன்றைக்கு உனக்கு க- ப- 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 இவ்வளவு கறிக்கும் புட்டு தான் சா சோறு இல்ல, புட்டு தான்
கிச்சன்ல தனியாண்டு இது செய்தது காணாண்டு உங்களுக்கு இப்ப இப்போ புதுசா மாவு வச்சு உங்களுக்கு புட்டு குத்துறது. உங்க வந்தோடனே மூஞ்செல்லாம் குத்துவேன் உங்களுக்கு.
அடே அவங்க தான்டா பாஸ்மதியை போட்டுட்டாங்களே பிறகு நீ
உனக்கு.
டேய்
என்ன நாங்க பு- புட்டால உ- எத்தனையோ பிரச்சனை நடக்கு, உனக்கு புட்டு சாப்பிடுறதுக்கு என்ன உனக்கு?
டேய் நீ ஏன்டா வெண்ண கோத்தொரு புட்டால அந்த பிரச்சனை புட்டு
இங்கேப்பா உனக்கு சொல்லி போட்டேன், அரிசி போடுறத விட்டுட்டு எடுத்து மாவு போட்டு கு- குத்து கறியா புட்டை. இன்றைக்கு இவனுக்கு புட்டு தான் சாப்பாடு.
இது சிக்கலா போக போகுது. இதை இவன் ஏதோ ஒரு திட்டத்தை போடுறான். கவியக்கா அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் போச்சு வாரேன். கவியக்கா அப்பா கேனுக்கு விழுந்தவரானே, நான் டக்குனு போய் மருந்து வாங்கி கொடுத்துட்டு வாரேனோ.
டேய் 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 இங்க பாரு, நீ எத்தனை மணிக்கு வந்தாலும் புட்டு தான் உனக்கு சரி. இன்றைக்கு புட்டு பு- புட்டாவை காட்டி அவாக்கு புட்டடிக்கு பத்தி விடும்.
ம், இவர் யாரும் இங்க வெத்தில வாக்கு வச்சு அழைச்ச மாதிரி.
புட்டு புட்டு வந்து தின்னாட்டி உனக்கும் விழும் சொல்லிக்கிறாங்க.
போ தம்பி, நீ போட்டு வாடா, போ போ போ, அப்படியே போ.
கிரியாவா போ, கிரியாவா கிரியாவா போ, போட்டு கிரியாவா போடு.
நல்ல வேலையாப்பா புட்டை போட்டு என்ன முடிக்க பார்த்துட்டாங்க. சும்மா இந்த கவியக்காவை கொலகாரியாக இவன் பார்க்குறான். எதுக்கு இந்த பக்கம் கொஞ்ச நாள் வரக்கூடாது.
பா இந்த புட்டை வச்சு ஒரு மாதிரி வந்து இன்றைக்கு வந்து இம்சையில இருந்து எஸ்கேப் ஆயாச்சு. அப்பா.
சரி, அதெல்லாம் போட்டு என்ன அவனுக்கு முதல்ல பெரிய பெரிய இது இவர் மாதிரி குரலை உயர்த்தி கதைக்கிறீங்களா? இங்க வாங்க, முதல் வந்து கிச்சனை கழுவி ஒதுக்கு வா, சரியா வா, சட்டி மண்ணில கழுவு.
என்னப்பா என்னப்பா? ஏய், ஐயோ விடப்பா, ஐயோ ஆ.